வித்தை கெடுத்து வியாக்கிரத்தை மிக சத்தத்துரியம் பிறந்தல் சொப்பனம் சுளுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ விழிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிலை, கனவு நிலையில் ஒரு நிலை, தூக்க நிலையில் ஒரு நிலைன்னு மூன்று நிலைப்பாடு உயிருக்கு இருக்குது. கடந்து இந்த வெளி அனுபவத்தை நாம் பெற வேண்டும். அது ஓங்காரத்து உள்ளொளியா சத்தத்துரியத்து அப்படின்னா நாத பிரம்ம துனியாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பேர். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருமந்திரம் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பாடலுக்கான விளக்கம் பார்க்க உள்ளோம். ஒத் நூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடலுக்கு நேற்று பார்த்தோம். வித்தை கெடுத்து வியாக்கிரத்தை மிக சத்தத்துரியம் பிறந்து தொடக்கர ஒத்துப்புலன் உயிர் ஒன்றாய் உடம்போடு செத்திட்டிருப்பர் சிவயோகிகளே. கடைசியில் உண்டான ஒத்துப்புலன் உயிர் ஒன்றாய் உடம்போடு செத்திட்டிருப்பர் சிவயோகிகளே, இந்த பாடலுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு விளக்கம் தேவைன்னு இன்னைக்கு காலையில் ஒரு அன்பர் சொன்னார். சரி, அப்போ அந்த பாடலே முன்னால் போய் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னேன். வித்தை கெடுத்து வியாக்கிரத்தை மிக சத்தத்துரியம் பிறந்தது. அதாவது துரிய நிலை அப்படிங்கிறது எத்தனையோ முறை துரிய நிலைக்கு விளக்கம் பார்த்துருக்குறோம் அப்படிங்கக்கூடிய நிலையில் நான் அப்படியே விட்டுட்டேன்னா என்னன்னு தெரியல. எங்களுக்கு இந்த விளக்கம் தேவைன்னாங்க. அதாவது சொப்பனம், சுளுத்தி, வெளியே நம்ம விழித்து கொண்டு இருக்கக்கூடிய நிலை, இந்த மூன்றையும் விழித்தல், சொப்பனம், சுளுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ விழிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிலை, கனவு நிலையில் ஒரு நிலை, தூக்க நிலையில் ஒரு நிலைன்னு மூன்று நிலைப்பாடு உயிருக்கு இருக்குது. இந்த மூன்று நிலைப்பாடும் வித்தை கெடுத்து வியாக்கிரத்தை மிக சத்த துரியம் பிறந்தது. இந்த விழிப்பு நிலை, சொப்பன நிலை, தூக்க நிலை, இந்த மூன்றையும் கடந்தது துரிய நிலை அப்படிங்கிறது பேர். அப்போ நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கிறத கடந்தது, தூக்கத்தை கடந்தது, அப்புறம் வந்து கனவை கடந்ததுன்னு மூன்று நிலைப்பாடு இதில் சொல்கிறாரு. அதை கடந்த பிறகு பெறக்கூடிய துரியம், அதையும் கடந்து இந்த வெளி அனுபவத்தை நாம் பெற வேண்டும். அது ஓங்காரத்து உள்ளொளியா சத்தத்துரியத்து அப்படின்னா நாத பிரம்ம துனியாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பேர். அப்போ சத்தத்துரியம் பிறந்து துடக்கற, நம்மளுடைய பிறவியை வேறறுப்பதற்கு துடக்க அறுத்தல்னா பிறவியை வேறறுத்தல் அப்படின்னு பேர். அப்போ அது வித்தை கெடுக்கும். நம்ம பிறவியினுடைய விதை நம்மகிட்ட இருக்கும் வரைக்கும் நம்ம பிறந்துக்கிட்டே இருப்போம். அந்த பிறவி விதையை வறுக்கப்பட்டால் நாம் பிறக்க மாட்டோம். வித்தை கெடுப்பது என்பது பிறவி விதையை நாம் வேறறுக்கிறது அப்படின்னு அர்த்தம். சத்தத்துரியம் என்பது விழிப்பு நிலை, சொப்பன நிலை, தூக்க நிலை மூன்றையும் கடந்து பெறக்கூடியது துரிய நிலை. அந்த துரியமும் தொடக்கிற அதுவும் கடந்து போய் பெறக்கூடியது இந்த அருள் அனுபவ நிலை அப்படிங்கிறது. அது வந்து நாததுனியாக, சத்தம்னா நாததுனி அப்படின்னு அர்த்தம். அப்போ வித்தை கெடுத்து வியாக்கிரம் அப்படின்னா அருள் அனுபவ நிலை தொண்டை வழியாக உள்நாக்கு வழியாக பெறக்கூடிய நிலைப்பாட்டுக்கு சத்தத்துரியம் அப்படின்னு சொல்லி இந்த வியாக்கிரம், அதாவது புலியூர் புக்கு இனிது அருளினன் உயர் ஒலிதரு கையிலை உயர்கிழவோனே அப்படிங்கிறார். அப்போ புலியூர் குகை அப்படிங்கிறது நம்மளுடைய அண்ணாக்குக்கு மேலே பெறக்கூடிய அருள் அனுபவம். அது பெற்றால் என்ன ஆகுங்கிறத ஒத்து புலன் உயிர் ஒன்றாய் உடம்போடு, உயிர் வேற உடம்பு வேற, அது ஒத்து சென்று நிலையக்கூடிய அருள் அனுபவம் வேற. அப்போ ஒத்து புலன்னா அறிவு நிலையில் ஒத்து போய் உடம்பும் அதில் அந்த மெர்ஜாயிரும், உடம்பு உடம்பும் அதில் கரைஞ்சிரும், உயிரும் கரைஞ்சிரும், நம்மளுடைய சொந்த அறிவும் கரைஞ்சிரும், சிவ அறிவு மட்டும் இருக்கும். அதுதான் ஒத்து புலன் உயிர் ஒன்றாய் உடம்போடு செத்துட்டிருப்பர். சொந்த அறிவு செத்து, உடல் செத்து, உயிர் செத்து, சிவ அறிவு மட்டும் மேலோங்கி இருப்பார். அப்போ அவங்களுக்கு புலன் செயல்படாது, பொறி செயல்படாது, ஞானமயமாக மட்டுமே இருப்பார்கள். ஏன்னா இவங்க வந்து வியாக்கிரம் அப்படிங்கிறது புலியூர் குகையை குறிக்குது. வியாக்கிரத்துக்குள்ளே நுழைஞ்ச பிறகு மேலெண்ணத்துக்குள்ளே இந்த நா நாவு மேலெண்ணத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அருள்நிலையை பெறுவதற்கு அருள்நனி சுரக்கும் அமுதுன்னு சொல்லக்கூடிய அது இடையறாது சுரக்கக்கூடிய அமுத நிலையை பெற்றுக்கொள்வதற்கு மேல் நாக்குக்குள்ளே மடு உள்நாக்குக்குள்ளே மடித்து இந்த நுனிநாக்கு போய் இருந்தால் அந்த வியாக்கிரம் அந்த குகைக்குள்ளேருந்து பெறக்கூடிய அனுபவத்தினால நமக்கு பிறவி விதை வறுக்கப்பட்டு விடும் அப்படிங்கக்கூடிய கருத்தை இதில் சொல்லியிருக்கிறாரு. சிவயோகமாவது சித் அசித் என்று தவயோக யோகத்துள் புக்கு தன்னொளிதானாய் அவயோகம் சாராது அவன்பதி போக நவயோக நந்தி நமக்களித்தான். நான் பெற்றிருக்கிறது சிவயோகம். ஆனால் இந்த சிவயோகம் சார்ந்தால் அருளொளி திருவை அணையலாம். மீதி பேர் என்ன யோகம் பண்ணுறாங்க? அவங்கவுங்களுக்கு ஒரு யோகத்தினுடைய பெயர் வச்சுருக்கிறாங்க. அந்த பெயரை வந்து இவர் அவயோகம்னு சொல்லிட்டார். நாம் அதை ஒன்றும் விரிவாக்க சொல்ல வேண்டாம். ஏன்னா இப்போ யோக நிலைப்பாடு பெருசாக இருக்கும்போது அந்த யோக நிலையில் இந்த நிலையத்தான் அவர் அவயோகம்னு சொன்னார், இந்த நிலையத்தான் அவயோகம்னு சொன்னார்னு சொன்னால் அந்த பயிற்சி பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு அந்த நிலைப்பாடு பற்றி ஒன்று ஐயம் வரும். உறுதிப்பாடான அன்பர்கள் எந்த நிலைப்பாடு வந்தானாலும் யாருடைய விமர்சனத்தையும் தாங்கி கொண்டு அதில் நிற்பாங்க. ஆனால் இப்படி சொன்னால் ஏதோ ஒரு பயிற்சியில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு அந்த பயிற்சியும் இல்லாமல் போயிடும். அதனால் அவயோகங்கிறது யோக நெறியில் வெவ்வேறு விதமான யோகங்கள் இருக்குங்கிறத நம்ம முன் பாடல்கள் எல்லாத்திலும் படித்து வந்திருக்கிறோம். அந்த யோகம் நான் என்னை சார விடாமல், சிவயோகங்கிறது நான் வந்து விழிச்சுக்கிட்டு இருக்கேன், தூக்கத்தில் இருக்கிறேன் அல்லது சொப்பனத்தில் இருக்கிறேன், எந்த நிலையிலும் நான் மேலெண்ணத்தில் இந்த என்னுடைய நாக்கு நுனி நாக்கை நான் சொருகிக் கொண்டு என்னுடைய கண்ணன் புலன், காது புலன், மூக்கு புலன் எந்த புலனையும் வெளி உலகத் தொடர்போடு சம்பந்தப்படுத்தாமல் அந்த ஒளி உலகத் தொடர்போடு சம்பந்தப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடை இதை இதில் சொல்கிறாரு. அந்த நிலையில் இருப்பது தான் சிவயோகம் அப்படிங்கக்கூடியது. அப்போ உடம்பை அரித்து ஒருக்கில் இது வந்து சிவயோகம் இல்லை அப்படின்னு சொல்கிறார் அருணகிரிநாதர். அப்போ உடம்பை ரொம்ப முறித்து வளைச்சு சில பயிற்சிகளை பார்த்தீங்கன்னா அந்த அவங்க அப்படியே நெளியும் போது உடல் வேற, உள்ளுறுப்புக்கள் வேற அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிற மாதிரி நமக்கு பார்க்கவே பயமாக இருக்கும். அதை செய்கிறவங்களுக்கு வேற அவங்க பயிற்சி மூலமாக அவங்க அதை அந்த நிலைப்பாடை அடைந்தால் கூட செய்து காட்டும்போது நம்ம இந்த இதில் நிலச்சி நின்றுக்கோமாங்கக்கூடிய பயத்தே வந்துடும் அந்த யோக நிலைப்பாடலாம். அப் அந்த மாதிரி சார்ந்து என்னுடைய உடலை அரித்தி முறுக்கில் எல்லாம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து குருநாதன் சொன்ன சீலத்தில் நின்றால் நமக்கு இந்த அருள் அனுபவம் சித்தியாகும்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். அது மாதிரி எனக்கு இந்த சிவயோகமாவது சித் அசித்தென்று, சித்துனா உயிர் உயிரோட்டம் உள்ளது, அசித்துனா உயிர் இல்லாதது. அப்போ சித் அசித்தென்று தவயோகத்துள் புக்கு தன்னொழி, எது அறியக்கூடியது எது அறியக்கூடாததுங்கக்கூடிய நிலையை அறிந்து நான் தவயோகமாகிய இந்த யோக நிலைப்பாடை தெரிந்து கொண்டேன். ஆனால் மீதி பேர் அவயோகத்துக்குள்ளே போனாங்க. எனக்கு இது கிடைச்சதுக்கு காரணம் என்ன? எனக்கு குருவும் சிவமும் ஒன்றென கூறின நந்தி, நான் வேற நந்தி வேற இல்லை, நானே குருநாதராக வந்து உனக்கு உணர்த்தினேன்னு எனக்கு இறைவன் உணர்த்தினான். குரு அருளும் திருவருளும் கூட்டி வைக்க நான் வந்து நவயோகத்துள் இருந்தேன். ஆனால் மீதி பேர் நவயோகம்ங்கிறது ஒன்பது வகையான யோகம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆறு நிலைப்பாடுகள், ஆறு யோக ஆதார நிலை, அதற்கு மேலே சகசரதளம் ஏழு, அப்புறம் வந்து விந்துநாதம்ங்கக்கூடியது ரெண்டு ஒன்பது. அந்த நவயோக நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நந்தியே எனக்கு அருளான், அவனே குருவாக வந்து எனக்கு அருளி செய்தான் அப்படின்னு சொல்கிறார். இந்த இந்த நிலைப்பாடு தான் சிவயோகம்ங்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறார். அழித்தான் உலகெங்கும் தானான உண்மை, அழித்தான் அமரர் அறியா உலகம், அழித்தான் திருமன்றுள் ஆடும் திருத்தாள், அழித்தான் பேரின்பத்து அருள் வெளிதானே. இப்போ தாழ் அனுபவம் என்பது இறைவனா பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அருட்கொடை. அழித்தான் உலகெங்கும் தானான உண்மை. இப்போ எனக்கு தாழ் அனுபவம் என்னுடைய உச்சந்தலையில் வந்து பதிந்த உடனே அழித்தான் உலகெங்கும் தானான தன்மை, எனக்கு அந்த அருள் அனுபவம் எல்லா உயிரையும் நேசிக்கக்கூடிய தன்மை தந்தது. இதில் மேலானவன் கீழானவன், படித்தவன் படிக்காதவன், அழகன் அழகற்றவன், அந்த பேதமே எனக்கு வரல. அல்லது இவன் வேண்டப்பட்டவன் வேண்டப்படாதவன், இவன் சொந்தக்காரன், இந்த ஜாதி குலம் என்ன சொல்லிப்பட்டு தடுமாற வைக்கல. அப்போ இந்த அருள்நிலைப்பாட்டை, இந்த ஞான பிரகாசத்தை இறைவன் அளித்தான். அளித்தான் உலகெங்கும் தானான உண்மை, எல்லா பக்கம் நீக்கமர நிறைந்தது நான் தான் சொல்லி இறைவன் எனக்கு அருள்நிலை காட்டினான். அளித்தான் அமரர் அறியா உலகம். இந்த தேவாதி தேவர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க, அவர்கள் இறை அனுபவத்தை தாழ் அனுபவத்தை பெற்றார்கள்னா அவங்க பெறலை. இந்த பூமியே சிவன் உய்ய கொள்கின்ற ஆர் என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் ஒரு பெய்தவும் மலரவன் ஆசைப்பட இந்த பூமிக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இதுதான் அருள் அனுபவம் பெறக்கூடிய ஒரு இடம் இந்த பூமியில். இறைவன் இந்த பூமியை படைச்சதே உயிர்கள் ஞான நிலை பெறணும், தாழ் அனுபவம் பெறணும், அதன் மூலமாக பிறவி நீக்கம் பெறணுங்கிறதுக்காக வேண்டி தான் படித்தான். அப்போ அழித்தான் அமரர் அறியா உலகம், இந்த அமரர்களும் தேடறிய உலகத்தை எனக்கு கொடுத்தான். அழித்தான் திருமன்றுள் ஆடும் திருத்தாள், அழித்தான் பேரின்பத்து அருள்வெளிதானே.
திருத்தாள் அனுபவம் என்பது மன்று பேரண்ட நாயகன் என் உடலுக்குள்ளிருந்து ஒரு நடனம் ஆடுகின்றான், உடல் கடந்து ஒரு நடனம் ஆடுகின்றான், இரண்டையும் இணைத்து எனக்கு அருள் அனுபவம் அளித்தான். அதை சொல்றாரு, அளித்தான் திருமன்றுள் ஆடும் திருத்தாள். வெளி முழுவதும் பரவி இருக்கக்கூடிய அந்த பரம் என்னுடைய உச்சந்தலை வழியாக வந்து இறங்கும்போது இந்த மன்றுள் ஆடும் திருத்தாளே எனது உடலிலும் ஆடுகின்றது, அது உயிராக இருந்து ஆடுகின்றதுங்கக்கூடிய நிலைப்பாட்டை எனக்கு அளித்தான். அளித்தான் திருமன்றுள் ஆடும் திருத்தாள் அளித்தான் பேரின்பத்து அருள் வெளிதானே. இப்போ உள்ளும் புறமுமாக ஈர்த்து என்னை பிடித்து ஆட்கொண்ட அந்த திருவடியை நான் வெளி உலகம் முழுவதும் தேடி பார்த்தேன். அது திரும்ப உடலுக்குள்ளே வந்தது. உடலுக்குள்ளேருந்து நான் அந்த வாசி எவ்வாறு மேலும் கீழும் போகின்றதுன்னு பார்த்தேன். அது மீண்டும் உடல் கடந்து போச்சு. அப்போ வெளியனுபவம் அதுதான், உடல் அனுபவம் அதுதான்ங்கக்கூடிய ஞானத்தை இறைவன் எனக்கு அளித்தான் அப்படிங்கிறார். வெளியில் வெளிபோய் விரவியவாறும், அழியில் அழிபோய் அடங்கியவாறும், ஒளியில் ஒளிபோய் ஒடுங்கியவாறும் தெளியும் அவரே சிவசித்தன் தாமே. இப்போ பேரநாயகன் அருள் வெளியில் எப்படி கிடக்கிறான் அப்படின்னா, வெளியில் வெளி போய் விரவியவாறும். இந்த உடல் இதுக்குள்ளேயே இருந்து மூச்சு விட்டுட்டே இருக்குது. இந்த மூச்சை நான் சாதாரண உயிர் மூச்சாக விடாமல் இது பயிற்றுவிக்கப்பட்டது. இப்போ எதுவுமே வந்து ஆறறிவு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். விலங்கினங்கள்லாம் ஆறறிவு ஆறறிவுக்கு உட்படலை, மனிதன்னா ஆறறிவு அப்படின்னு சொல்லி விஞ்ஞானமாக சொல்கிறாங்க. ஆனால் மனித சட்டை மட்டும் போட்டுக்கொண்டு விலங்கியல் விகாரப்பாட்டில் அவ கலங்குவது எவரை கண்டால் என்று கம்பராமாயணத்தில் சொல்றார். விலங்கியல் விகாரப்பாடு தான் நம்ம எல்லார்ட்டையுமே இருக்குது. சட்டை மனித சட்டை. ஆனால் அறிவு வந்து ஆன்ம அறிவுங்கக்கூடிய அறிவை தொட்டால் மட்டுமே ஒளி அறிவுங்க கற்றதனால் ஆய பயனன். இப்போ புஸ்தகம் படிக்கிறது அறிவில்லை, ஞானத்தை பெறுவது தான் அறிவு. நான் வந்து என்ன தப்பு செஞ்சேன் அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு வினையை அனுபவிக்கிறோம், ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னா இந்த கஷ்டத்துக்கு ஏதோ ஒரு மூலம் இருக்கணும், ஒரு ஆரிஜின் இருக்கணும். ஆரிஜின் இல்லாமல் அந்த கஷ்டம் நமக்கு வர்றதில்லை. உடல் நோவாக இருக்கட்டும், உயிர் நோவாக இருக்கட்டும், மனநோவாக இருக்கட்டும், அது எந்த நோவாக இருந்தானாலும் அதனுடைய ஆரம்பம் எங்கே ஒரு இடத்துல இருக்குது, சொருகி இருக்குது. அது தன்னுடைய வினை பழுக்கும் காலம் வரும்போது அது கட்டாயம் பழுத்து நமக்கு பலன் தருது. நம்ம வீட்டு செடிகள் வளர்ந்து பெருசாகி பழம் பழுப்பது போல் நமது வினை இந்த உடலாகிய கூட்டுக்குள்ளே புகுந்து நமது வினை பழுக்கும் காலம் வரும்போது அது நல்லுள் நுகர்ச்சியாக இருக்கக்கூட இருந்தாலும் சரி, அல்லது போகுள் நுகர்ச்சியாக இருந்தாலும் சரி, ஆகுள் நுகர்ச்சியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே அதை அனுபவிக்கக்கூடிய காலம் வரும்போது அனுபவிச்சே தீர்வோம்.
நம் வாழ்க்கையில் பொருளாதார தடைகள் சில சமயம் நம்மை பின்னோக்கி இழுத்து கொண்டு போகின்றன. ஆனால் அதிலிருந்து விடுபட ஒரு வழி இருக்கிறது. இந்த மந்திரம் விஸ்வாமித்திரர் அவர்களால் அருளை பெற்றது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக சக்தியை கொண்டது. இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் உச்சாடனம் செய்தால் பொருளாதார தடைகள் கரையும், நமக்கு ஒரு புதிய பாதை திறக்கும், இன்பமும் சாந்தியும் நிரம்பிய வாழ்விற்கு வழிகாட்டும். இந்த மந்திரத்தை நமது அன்னை அவர்கள் குரு உபதேச மந்திரமாக உங்களுக்காக வழங்க இருக்கிறார்.
இது வெறும் ஒரு வகுப்பு அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஆன்மீக நிகழ்வாகும். இப்போது நம் ஆன்மீக பயணத்தை தொடங்க நீங்கள் தயாரா? தடைகளை நீக்கி வழி திறக்கும் ஆன்மீக வகுப்பு. இப்போதே சேர்ந்து கொள்ளுங்கள்.